அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தின கவிதை வரிகள். மாணவர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்தியன் என்ற உணர்வை விதைத்து வேற்றுமையில் ஒற்றுமை காண வைத்தார். மக்களின் சுதந்திர தாக்கத்தை அகிம்சை வழியில் ஓரிணைத்து சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்தார். சுதந்திர வரலாற்றின் வெற்றி பாதைக்கு வழிகாட்டிய எங்களின் மகாத்மாவை வாழ்க உம் புகழ். இந்தியன் என்ற உணர்வை விதைத்து வேற்றுமையில் ஒற்றுமை காண வைத்தார். மக்களின் சுதந்திர தாக்கத்தை அகிம்சை வழியில் ஓரிணைத்து சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்தார். சுதந்திர வரலாற்றின் வெற்றி பாதைக்கு வழிகாட்டிய எங்களின் மகாத்மாவே வாழ்க உம் புகழ். இதுவே சுதந்திர தின கவிதை வரிகளாகும். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.